siragadikka aasai செட்லேருந்து சில வீடியோஸில் வெளியாகி இருக்குது. அதாங்க இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோவை கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ரீசெண்டாக தான் விஜயாவும் மனோஜும் வீட்டில் எல்லார் முன்னாடியும் மாட்டியிருப்பாங்க. இவங்க செஞ்ச விஷயமும் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் அண்ணாமலை பயங்கரமாக கோவப்படுற மாதிரி காட்சிகள் ரீசெண்ட் எபிசோடில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த காட்சிகள்லாம் எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத குறித்த வீடியோ தான் இப்போ வெளியாகியிருக்கு. அதில் நடிக்கிற நடிகர்களே இந்த காட்சியை எப்படி எடுத்தாங்கங்கிறத நம்ம பார்க்கணுன்னு சொல்லி பதிவேற்றியிருக்காங்க. மனோஜ் விஜயா விஷயத்தில் அண்ணாமலை கோவப்பட்டது சரின்னு நினைக்கிறீங்களா? அவர் ரியாக்ட் பண்ணதை பற்றின உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கீழே மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து விஜயா ரோலில் நடிச்சிட்ருக்க அனிலா ஸ்ரீகுமார், அவங்கள சீரியலில் ரொம்பவும் கோவப்படுறவங்களாக தான் நம்ம பார்த்துருப்போம். பட் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லவங்க. அவங்க ஃபேன் ஒருத்தங்க அவங்களுக்கு சின்னதாக கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கே எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கங்கிறது குறித்த வீடியோ தான் வெளியாகியிருக்கு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கிடைச்சிருக்கு. இங்க இதுக்கு மேல விஜயா பாட்டி நல்லா எழுதியிருக்கு. இது நம்ம மலேசியால இருந்து நம்ம சிறகடிக்க ஆசையோட குட்டி ஃபேன்ஸ் முத்து கிட்ட கொடுத்து அனுப்புன கிஃப்ட் தான் இது. நான் ஓபன் பண்ண போறேன் என்னன்னு. வாவ், இத பாருங்க, ஒரு சின்ன பேக் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது சின்ன பேக் ஆனாலும் this gift will be very close to my heart. And எனக்கு இது ரொம்ப பெருசு. நீங்க குட்டி ஃபேன்ஸ் நம்ம siragadikka aasai விரும்பி பார்க்குறீங்க, எங்களை நல்லா சப்போர்ட் பண்றீங்க, அதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இனிமேலும் நீங்க நாங்க எங்களோட சீரியல் நல்லா பார்க்கணும், சப்போர்ட் பண்ணோம். நீங்க உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்போதும் தேவை. அப்போ கண்டிப்பா நான் இது எடுத்து வச்சிருப்பேன் உங்களோட ஞாபகமா. Thank you, thank you so much.
வந்த வீடியோவில் பார்த்துருப்போம் விஜயா ரியல் லைஃப்பில் எவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. நம்ம சீரியலில் பார்க்குறது ஜஸ்ட் ஆக்டிங் தான். ரீசெண்டாக தான் ஆனந்த விகடன் 2023க்கான நிறையா விருதுகளை வழங்கியிருந்தாங்க. அதில் 2023க்கான best television serial family award பார்த்தீங்கன்னா siragadikka aasai டீமுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த சந்தோஷமான செய்தியை சீரியலில் நடிக்கிறவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. Ananda Vikatan award received 14th July 2024 அப்படின்னு சொல்லி ரொம்பவும் மகிழ்ச்சியாக பதிவிட்டிருந்தாங்க. அதுக்கு Tamil Bright சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் விஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான சின்னத்திரை செய்திகளுக்கு நம்ம Tamil Bright சேனலை பின் தொடர்ந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களை தேடி வரும்.